Kya Re Settingah?
என்ன இந்த என்ன நின்னு மெடிடேஷனா?
இல்லங்க, எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன டவுட்டு?
இந்த வீட்ல பேய் இருக்கா இல்லையா?
பேயா நம்ம வீட்லயா?
ஆமா.
ஐயோ, பேயிலா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. என்ன நீ?
என்னங்க பேசுறீங்க? நம்ம வீட்ல பல்லி இருக்கா?
இருக்கு.
கரப்பாம்பூச்சி,
ஆ இருக்கு.
பூனை,
ஆ வருமே, இருக்கு.
எலி,
ஆ அது முன்னாடி ஓடுமே, இருக்கு.
இது எல்லாமே இருக்கும் போது பேய் மட்டும் எப்படிங்க இருக்காதுன்னு சொல்றீங்க? லாஜிக்கா பேசுங்க. என்னங்க பயந்துட்டீங்களா?
ஆ நான் பயப்படல, நீ தானே பயந்த இப்போ.
இல்ல இல்ல, நான் பயப்படல. இன்னைக்கு நைட்டு ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணி பேய் இருக்கா இல்லையான்னு நம்ம கண்டுபிடிக்க போறோம். நைட்டு வரைக்கும் வெயிட் பண்ணுங்க கொஞ்சம்.
அது ஒரு விஷயத்தை வச்சு பேய் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்க போறோமா? என்ன விஷயம் அது?
அது இப்ப சொல்ல மாட்டேன், நைட்டு கரெக்டா பேய் வர டைம் தான் சொல்லுவேன், டுவெல் ஓ கிளாக்.
ஆமா, எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன டவுட்டு?
பேய் வர டைம் உனக்கு எப்படி தெரியும்?
எல்லாருக்குமே தெரியுங்க.
எல்லாருக்குமே தெரியுமா?
ஆமா, ஓகே. பன்னெண்டு மணி ஆவ இன்னும் ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் தான் இருக்கு. நம்ம எல்லா விஷயத்தையும் ரெடி பண்ணணும்ல. வாங்க வாங்க.
நம்ம எல்லா விஷயத்தையும் என்னது இது?
இதுக்கு பேர் தாங்க ஒய்ஜா போர்டு. இத வச்சுதான் பேய் இருக்கா இல்லையா நம்ம கண்டுபிடிக்க போறோம்.
யாரு? ஒய் விஜயா போர்டா? அவங்க நடிகை இல்ல?
ஏங்க ஒய் விஜயா இல்லங்க, ஐயோ ஒய்ஜா போர்டு.
ஓ ஒய் ஜா போர்டு.
ஆமா, இங்க பாத்தீங்களா எஸ்ன்னு இருக்கா?
இல்ல. ஆமா, இதுல என்ன ஏ பி சி டி எல்லாம் இருக்குதே.
ஐயோ அதை விடுங்க.
ஆ
இந்த பக்கம் எஸ், இந்த பக்கம் நோன்னு இருக்கா?
ஆமா, எஸ் நோன்னு இருக்கு.
ஆமா, பேய் இருந்தா எஸ்.
ஆ
இங்க பாருங்க, எஸ்ன்ற இடத்துல நம்ம வச்ச காயின் நவுந்துச்சுன்னா பேய் இருக்குன்னு அர்த்தம்.
ஆ ஆ
நோன்ற இடத்துல நவுந்ததுன்னா பேய் இல்லைன்னு அர்த்தம். அதான் இப்ப நம்ம கண்டுபிடிக்க போறோம்.
அச்சோ, இந்த நம்மளுக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை?
பயப்படாதீங்க.
அது ஏதோ நம்ம கண்ணுக்கு தெரியாம எங்கேயோ சுத்திக்கின்னு இருக்குது. அது எதுக்கு போர்டெல்லாம் வச்சு கூப்பிடுற?
ஐயோ நீங்க அமைதியா இருங்க, உங்களுக்கு எதுவும் தெரியாது.
ஆ
இப்ப நம்ம கண்டுபிடிக்கலாமா?
ஆ ஆ ஆ எப்படி இப்படியா?
ஓகே, இப்படியே கைய வைங்க. ஆமா வைங்க.
ஆ வச்சுட்டேன், கண்ணை மூடிட்டேன்.
ஓகே, கண்ணை மூடுங்க.
இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா.
இப்ப பேய் இருக்கா இல்லையா நம்ம கேட்க போறோம்.
ஆ பேய். ஆ ஆ
ஏய் பேயே, இந்த ரூம்ல நீ இருக்கியா இல்லையா?
ஆ
என்னங்க காயின் வர சவுண்ட் கேக்குதா?
கேக்குது கேக்குது.
ஆ ஏங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
ஆ நீ நவுத்துறியா? கண்ணை திறந்து பார்க்க. ஆ ஆ ஆ ஆ
ஆ நவுறுது. ஏங்க நின்றுச்சுங்க. கண்ணை திறக்கலாமா?
ஆ திறக்கலாம்.
பொறுமையா திறங்க.
ஆ ஐயோ ஐயோ, பேய் இருக்கு, பேய் இருக்கு.
ஏங்க ஏங்க ஐயோ
இந்த வீடு வேற லோன்ல இருக்கு, இஎம்ஐ கட்டணும். இந்த நேரம் பார்த்து பேய் வேற வீட்டுக்கு வந்திருக்கு. எனக்கு ஒண்ணுமே புரியலையே, இப்ப என்ன பண்றது?
ஏங்க பயப்படாதீங்க. பேய் கிட்ட முதல்ல இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுங்க.
பேசினா என்ன ஆகு?
பேசனா அது உங்களை போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்கும்.
போட்டு தள்ளிடுமா?
ஆமா.
ஆ
காலேஜ்ல என் க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒருத்தி இருந்தாங்க. அவ உங்களை மாதிரி தான் பேய ஒரு மாதிரி உதாசீனப்படுத்தியே பேசிட்டு இருப்பா.
ஆ ஆ
ஒரு நாள் அப்படிதான் பேசினா, அன்னைக்கு நைட்டே ரத்தம் கக்கி செத்துட்டாங்க.
ஆ நைட் ரத்தம் கக்கி செத்துட்டாளா?
ஆமா, இதே மாதிரி தாங்க ஒய்ஜா போர்டு விளையாடிட்டு இருந்தா அப்படியே ரத்தம் கக்கி செத்துட்டாங்க.
எப்படி?
இதே மாதிரி எஸ் வந்திருக்கு காயினு.
யார் கூட விளையாடினா?
என் கூட தாங்க.
ஐயோ, ஏற்கனவே நீ பேய வச்சு ஆளை போட்டு தள்ளிருக்கியா?
ஒரு வாட்டி அப்படி நடந்தா மறுபடியும் அப்படி நடக்கும்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. நீங்க பயப்படாம இருங்க.
ஆமா, உன் ஃப்ரெண்டு பேர் என்ன?
என் ஃப்ரெண்டு பேர் மோகினிங்க.
மோகினிய பேய் வச்சிச்சா?
ஆமாங்க.
மோகினின்ற பேரே பேய் மாதிரி தானே இருக்கு.
சரி அதை விடுங்க. இப்ப இங்க இருக்கிற பேயோட பேர் என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும்ல.
ஆ தெரிஞ்சுக்கணுமா?
அதே மாதிரி கண்ணை மூடுங்க, பேயோட பேரை கேட்கலாம்.
ஓ சரி, கேட்டுருவோம்.
கண்ணை மூடுங்க.
முட்டை மூடிட்டேன்.
ஏய் பேயே, உன்னோட பேர் என்னன்னு சொல்லு. ஏங்க காயின் ஒரு சவுண்ட் கேக்குதுங்க, லைட்டா கண்ணை திறக்கலாங்க.
ஆ தரலாம் தரலாம்.
ஃபர்ஸ்ட் எங்க போகுது?
எம்மு.
ஆமா. ஓ
ஓ ஆ
ஏங்க ஹெச்சுங்க?
ஹெச் ஹெச் எம்ஓ ஹெச் மோகன்னு நினைக்கிறேன். ஒரு மைக்கை வாங்கி கொடுத்தா பாடிட்டு ஓடி போயிடுவாரு.
ஐயோ, மேக்சிமம் பேய்னாலே லேடிஸா தாங்க இருக்கும்.
லேடிஸா தான் இருக்குமா?
ஆமா. ஹை ஐ
ஐ ஐ ஆமா, ஐ என்ன
என்னங்க? ஐ
ஐ மோகினி. ஆ
நான் தாண்டா மோகினி. எப்படி இவரை பயம் பண்ணி ஓட வச்சேன் பாத்தீங்களா? என்ன சைடுல ஏதோ ஒரு கை வருது.
Kya Re Settingah?